தொடர்ந்து பல்துறை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் இசை மாமணி விருது பெறுபவர் திரு எம் திருப்பதி, தவில் இசை கலைஞர், நாமக்கல் மாவட்டம்.
இந்த இசைக்குழுவினர்கள் வந்து தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடோட முக்கிய நிகழ்வுகளெல்லாம் இவங்களை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாத அகில உலக எங்கும் வந்து இவங்க வந்து எல்லாருமே வந்து பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க. அத்தனை பேருமே உலகளவில் இருக்காங்க. இந்த விழாவிற்கு விழா மேடைக்கு டாக்டர்
இல்லை, அதை படிச்சிடறேன் சார்.
டாக்டர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக
திரு பி மஞ்சுநாதன், நாதஸ்வர கலைஞர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். அவருக்கு பல்துறை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தொடர்ந்து பல்துறை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழிசை மாமணி விருது பெறுபவர் திரு கே எஸ் கார்த்திகேயன், தமிழ் இசை கலைஞர், கொட்டுமாரனஹள்ளி, தருமபுரி மாவட்டம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் இந்த ஐம்பெரும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக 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 என வரவேற்கிறோம். தொடர்ந்து பல்துறை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் இசை மாமணி விருது பெறுபவர் திரு பி கணேசன், தமிழ் இசை கலைஞர், சிவியாம்பாளையம், நாமக்கல் மாவட்டம். ஐயா அவர்களுக்கு நம்முடைய மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் இந்த நூலாடையை பொன்னாடையாக அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். ஒரு பலத்த கைத்தட்டல் வழங்கி அவர்களை பெருமைப்படுத்தலாம். நம் அனைவரையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கிய கலைஞர்களை வாழ்த்துவதில் தமிழ் சங்கம் பெருமையடைகிறது. தொடர்ந்து பல்துறை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழிசை மாமணி விருது பெறுபவர் திரு எம் சீனிவாச மணிகண்டன், நாதஸ்வர கலைஞர், ஜாரி கொண்டலாம்பட்டி, சேலம் மாவட்டம். இந்த ஐம்பெரும் விழாவில் இத்தனை கலைஞர்களையும் வாழ்த்தி விருது வழங்குவதில் அவர்கள் பெருமை அடைவதை காட்டிலும் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமை அடைகிறது.
தொடர்ந்து பல்துறை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெறக்கூடிய நபர் தமிழிசை மாமணி விருது திரு ஆர் தினேஷ் ராம், தாள வாத்திய கலைஞர், மல்லசமுத்திரம், நாமக்கல் மாவட்டம். இந்த சிறு வயதில் தமிழிசை மாமணி விருது பெறும் இந்த மாணவனுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல்கள் வழங்கி பெருமைப்படுத்தலாம். மென்மேலும் பல சாதனைகளை புரிய வெற்றி மகுடம் சூட தமிழ் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் வாழ்த்துகிறது. தொடர்ந்து பல்துறை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழிசை மாமணி விருது பெறுபவர் திரு எம் ராமமூர்த்தி, தமிழிசை கலைஞர், மல்லசமுத்திரம், நாமக்கல் மாவட்டம். அவர்களின் சாதனைகளை பாராட்டி பெருமைப்படுத்துவதில் இந்த இந்த விருது வழங்கி அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமைப்படுத்துகிறது. பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருங்களா? அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பல்துறை விருது வழங்கியதோடு தம்முடைய பாராட்டு சான்றிதழையும் நல்குகிறது.
யாருக்கு? இவங்க எல்லாத்துக்குமே.
கலைஞர்கள் அனைவரும் இணைந்து குழுவாக பாராட்டு சான்றிதழை பெற்றுக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்படுகிறது.
ஆ, சொல்லுங்க, எல்லாம் டக்குனு நீங்கள் எல்லாமே அப்படியே நில்லுங்க.
முதலாவதாக திரு எம் ராமமூர்த்தி, தவளிசை கலைஞர். தொடர்ந்து ஆர் தினேஷ்குமார், தாள வாத்திய கலைஞர், மல்லசமுத்திரம்.